ಒಂಚೆ ಬತ್ತುದು ಒಂತೆ ಶುದ್ ಆಹ್ ನಾಡ್ ಗೊತ್ತಾಯ್ತೆ ಹ್ಮ್ ಬೊಕ ಅಕ್ಕೇರಿ ಒಂಚೆ ಬತ್ತ್ ಶುದ್ಸಿತ್ತು ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಅಂಚ ಅರ್ಥಾಯಿ ಮಂಡ ಅಕ್ಲೆ ಪೂರ ಅಂಚ ಮಂಡೆ ಇಚ್ಚಿ ಪೂರ ಮಂಡೆ ಐ ಪೋಡ ದಿ ಆನೆ ರೇಟಿ ಪೊಂಜಿ ಮಂಡ ಅಕ್ಲೆ ಕೆತ್ತುದು ತುಂಬ ಆಯ್ ಮಾತ ಕಲ್ಲು ಮಾತ ಬತ್ತೆ ರಾಶಿಂಡು ದಾದೈ ಒ ಕಲ್ಲು ಮೋಡು ದಾದೇ ಹಾದೆ ಇದಿಂತ ಬಾದೆ ತುಳು ಅವ ಅತ್ತೆ ಬುತ್ತಿ ಬೇರೆ ಕಲ್ಲಗೆ ಬಿಟ್ಟಗಾಲ ശി പോലാ ശബ്ദം ആനിക്ക് എന്ത് ചെയ്യുന്നത് ఈశ్వర దేవత నారాయణ దేవత చంద్రకాంతి బ్రహ్మ విష్ణు మహేశ్వరి సముద్ర మిత్రు మందా

ஆஹ் கல்லு ஒன்று கல்லூர கல்லடு சீலாச்சு மண்ணு மண்ணி கல்ல அண்ண சிலை நீரை ஒயிட்டு போய் பொய்யா மர மரம் மரம்

அப்போ <laughs> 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 ஜவனி பிதர்னுக்கு தாதன் அல்ல காட் அம்மே அஞ்ச இஞ்ச அம்மே ரப்புதர் ஒரி மூணு வாட்ட தேஞ்சினா ஏலன் மே ஏலன் மே ஏலன் மே ஏஞ்சினா இரே கெட்ட கோல் தந்தி இரே மூணு யூ செபகத்தர வைதனை பொன்னல இன்னைக்கு இது பேரால் பர யோ தேவரே இங்க அத்தான் ஏஞ்சினா பொன்னல இரு கொட்ட இரே பங்கா புடி தோத்தான் ஏ இரு இல்ல மகல இல்ல இந்த பிரசங்கமත්මனாதி என்ன பண்ண கொச்சின்னு சொல்லிட்ட enemy வந்து யாரு இதுக்கு வந்து இந்த பிரசங்கத்தை கொச்சின்னு ஆ நல்லி அந்த பொண்ணுல சாயின்தே ஐந்து ஸ்பூர்த்தி வரடபட்சா ஸ்பூர்த்தி வரடும் சித்திர தூ ஆ ஆ சித்திர தூது நம்ம கிட்ட சைக்கு சைக்கு பொண்ணு தூர வந்து பொண்ணு ஸ்ட்ரி ஆ எல்ல ஒன்னு ஆ நெந்து ஆ இது ஏலம்மா ஸ்ட்ரி ஆ ಶ್ರೀ ಜಿ ಶ್ರೀ ಅತಿ ಶ್ರೀ ಗ್ಯಾಲಮ್ಮಾ ಶ್ರೀ ಇಂದ ಯಮಕೇನ ನಾ ಈ ರಂಜನ ನಾ ಈ ರದು ಪೂರ್ತಿ ಮರಿಯಲಿ ಆತ ವ್ಯವಸ್ಥೆ ಇಲ್ಲಿ ಬಂದೆ ಎಲ್ಲ ಗಾಣ ವರ್ಬಿನ ನಾ ಎಂಗಲಿ ಇಲ್ಲಿ ಬಂದಿ ಇತ್ತೆನಾರ್ ಈ ರದು ಗೊತ್ತು ಆಪಗಾಪ ಗಂಟೆ ಇತ್ತೆ ಪ್ರಾರಬ್ ಏ ಎಲ್ಲಿ ನಾನು ವ್ಯವಸ್ಥೆ ಆತ ಅಂತ ವ್ಯವಸ್ಥೆ

இத மூணது ஆ அப்ப அஞ்சு உரு மூணே திராயஞ்சி யார பொன்னாண்ட புலன்கள முடிர்வாக ஓ பொன்ன ஏனோ ஆ भूत ஊத்தி என்ன கலபது ஆதி முடிதி நீர்துரோ அர்த்தமாரிஞ்சி முடிது போறது ஆதி ஓடிடு நீர் வைச்சானங்க நெனிகாட்டன் ஓடிப் போறான்ட்டனறிஞ்சி கரேன் சரி தூன் எந்திரேன் தூங்கு நீ தூத்தி யார தூலி எந்திர நீ நீ வா நீ தூத்தி யாரே மகரர் அந்த தூது பாத்துறாங்க எங்க மூணு தூங்கி தூன்ப வந்து கிடந்து போறயா நீ தூலே வந்து சரி தூலே அது நீ நீ என்ன நீரே கெத்துடா நீ கைைய நினை یاد ಮಾಡ்கோடா நீ நான்ண்டே மொல்ல கல டிக்கெட் மொட்ட பார்த்திங்க கல்ப்பு மாமியா ಆ ಗುಸನ್ ಮಂಡೆ ಈ ಬೇರೆ ಕಡೆ ಈ ಕುಸಾಲ್ ಮಾತ್ಯರ್ ನ ಏ ಈ ಕುಸಾಲ ಮಾತ್ಯರ್ ನಕಲ್ಲ ಎಂಡೀ ಕುಸಾಲ ಅಂತೂ ಕನ್ನಡ ದವರ್ ಬಲ್ಲೆ ಬರ್ತು ನಕ್ಲೆ ಅಂಚೆ ಹಾ ಉಂಟೇಜಿ ಎಟ್ಟ ಪೂಜೆ ಅಂಕೆ ಮಾತ ಇರ್ಲ ಅಂಕಿ ಆಯ್ ಗಟ್ಟೆರ್ ಬನ್ನಿ ಆಹಿಂದ ಕುಸಾಲ್ ಹಾ ಕುಸಾನ್ ಬೋಡ ಈ ಕುಸಾಲ್ ಎಂಟ ಬಡ್ಡಿ ಯಾವರೆ இன்னொன்று <energeticoffs> <assist> <hampton> <Olymp Sunday> కొంచెం அவ்வளவு பெரியடியா நின்றாலும் நானாகி இருப்பேனப்பா ஆ பிண்டதுளி இது பொந்தி தந்து ஏறி ஒக்கடினல இல்ல பொஞ்சோய் தெரியடா நான் அதுக்கு நான் பொருந்த கடபட பனோம் என்ன போச்சி பனாவ ஏட்டமாந்தி கொஞ்சம் ஆ இஏட்ட கேரு இஏட்ட ஏங்கனே ஆதுவகி கேர் நமகி கேர் நமகி கேர் நமகி இல்லமே என்ன? பக்கே இருக்காமே இருக்க. இந்த பிரதம் மாட்டாதா? 100 ரூபாய் தரணும். எது? 100 ரூபாய். அலை அவின் பொருமா? ஏங்க. ஏங்க சாலே நீங்க பக்கடி இல்ல. அண்ணே என்ன? நீ என்னக்க நீவே நீ இந்த நூத்து ரூபாammer நாடா. அம்மேர் போதேரி இங்க அடி போதேரி. ஓசோங்க. இல்ல குரு. ஏய். ஏய் பக்கடி இல்லவா. அங்க இருக்காதீங்க. இந்த மத்தவ ஏரம்மா ஏன் மசிதி ஆதிரைல ராவாதி ஆலா இரே கட்ட வெச்சிற மாதிரி என்ன கேளடா என்ன செஞ்சேந்துல ஏஜினி வா தோடி குஸ்தல ديكு நீரோன கட்டற பாக்கி நீ மூணு வெட்டி டேய் இரே வனக்கு வந்து ரெஞ்சினா கொரனத பன்ன நான் கடப்படற வந்தா நீ ரா ஞாக்க ஆதி என்ன பரைதன்ன மாட்ட கடப்பு ஆ ஓ